எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கேன்னு? இப்போ என்னோட ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, என்னோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ஃபைவ் இருந்தது. அதுக்கப்புறமா லேட்டஸ்ட்டாக நான் இப்போ வீடியோ போட்டிருப்பேன், அதில் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன்ல. ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பிளட்டு வந்து ஏற்றுனேங்க, ஆறு யூனிட் ஏற்றிருக்கீங்க. இப்போது என்னோட ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹீமோக்ளோபின் லெவல் ஒருத்தருக்கு கம்மியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. அவங்க அவங்க கண்ட்ரோல்லையே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். அந்த ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருந்ததுக்கு என்ன காரணன்றதும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ டாக்டர் அட்வைஸ் படி ஸ்டார்டிங்ல ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு மட்டும் எடுத்துக்கிட்டா ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகாதுன்றதுனால பிளட் வந்து ஏற்றிக்கிட்டேங்க. ஆறு யூனிட் ஏற்றிக்கிட்டேன். இப்போ என்னோட haemoglobin level eight point one இருக்குங்க. ரிப்போர்ட் வந்து மேலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் விட்டமின் டி த்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. அயன் டேப்லெட் த்ரீ மந்த்ஸ்க்கு கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஹார்மோன் சேஞ்சஸ்க்காக ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தாங்கல்ல, அதையும் போட சொல்லியிருக்காங்க, ஓவர் ப்ளீடிங் கண்ட்ரோல் ஆகிறதுக்காக. இந்த மூணு மாதம் நான் அயன் டேப்லெட் போட போகிறேன். இனிமேல் நான் சாப்பிட்டு தாங்க ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்தேன் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் நான் சொல்ல முடியல உங்ககிட்ட. நான் ரொம்ப முடியாம இருந்தேங்க. அதாவது எழுந்து என்னால உட்கார கூட முடியாது அந்த நிலைமையில படுத்த படுக்கையிலே இருந்தேன். அந்த பிளட்டு ஏத்த போறேன் பாத்தீங்களா, அப்போ இந்த வெயில்ல நானா தனியா நடந்து போறப்ப நிறைய யோசிப்பேன், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வரும். நான் வாழணுன்ற அவசியம் இருக்கிறதுனால நான் சில கஷ்டங்களை எல்லாம் வந்து கடந்து தான் வந்தேன். இந்த ஒரு பதினஞ்சு நாள் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் வீடியோ போடாம கொஞ்சம் பிரேக் வந்து கொஞ்சம் அதிகமா எடுத்திருப்பேன். இந்த டைம்ல ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போடுறதுக்கு கூட என்னால முடியல. அந்த அளவுக்கு முடியல முடியலன்றது மட்டும்தான் என் உடம்புல இருந்தது. அந்த டைம்ல நான் வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்லியிருப்பேன்? நெகட்டிவான விஷயங்களை தானே சொல்லியிருக்கணும். எனக்கு வலிக்குது, என்னால ரொம்ப முடியல அப்படின்னு அன் அன்னைக்கு சூழ்நிலைக்கு நான் ஒருவேளை அலற அலற மாதிரி இருந்திருந்தேன்னா அழுதுருப்பேன். மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடாது, நம்ம ரொம்ப வந்து வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ வந்து போடலை. இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். இந்த கர்ப்பப்பை கட்டியை வந்து நான் ரிமூவ் பண்றது, கர்ப்பப்பையை எடுக்கிறது, இது ரெண்டுமே வந்து இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னோட உடம்புல பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றது ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணணும், இப்போ பிளட்டு இப்போ பிளட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் ஒரு டுவெல்லுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக என்னென்னலாம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்பவும் போலதான் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் எடுத்துக்கணும். பசி எடுக்கிறதுக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் பசிக்குது.
ஆனால் என்னால் இப்போ கொஞ்சம் சமைக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா சமைக்க முடியல. நிறைய மைனஸ் பண்ணுறேங்க. kitchen இல் போய் நிற்பேன், நின்ன உடனே அங்கே ஏதாவது ஒரு தப்பு நடந்துருங்க. அது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் ஒன்று நினச்சிட்டு போய் நிற்பேன், அது நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஏன் அப்படின்றது எனக்கு தெரியல. சின்ன சின்ன கன்ஃபியூஷன் வந்து நிறைய அப்பப்போ வருது. அதுலேருந்து கொஞ்சம் சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறோம், நிறைய மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகுதுல்ல, அதனால அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து நம்ம அடுத்து கடந்து வந்துட்டோம்னா அதெல்லாம் சரியாயிரும். இருந்தாலும் நான் இதை கடந்து வந்ததுக்கு அப்புறம் கூட நான் ஒரு பெஸ்ட்டாக சாப்பாடு செஞ்சு சூப்பராக சிறப்பாக கொடுப்பேன் அப்படின்றது உங்களுக்கு தோணாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சாப்பாடை செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். இனிமே தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன். நான் வீடியோ போடாத நேரம் என்னை தேடினவங்க, எனக்காக மெசேஜ் பண்ணி ஏன் வீடியோ போடலைன்னு கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் அந்த மெசேஜ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். அதுக்காக தான் இந்த ரிப்ளை வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் என்னை பற்றி நினச்சி கவலைப்படுவீங்க கண்டிப்பாக. நான் ஒரு வீடியோவாக போட்டுட்டேன்னா உங்களுக்கும் நான் எப்படி இருக்கேன்றது தெரிஞ்சிடும். அதை தெரியப்படுத்துறதும் என்னோட கடமை. அதனால தான் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் உங்களால் தான் நல்லா இருக்கேன்னு சொல்லலாம். உண்மை அதுதான். இது மட்டும்தான் உண்மை. உங்களால் மட்டும்தான் நான் நல்லா இருக்கேன். இந்த யூடியூப்ல உங்களை பார்க்கலைன்னா கண்டிப்பாக நான் இந்த நிலைமையில இப்போ உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. இப்போ கர்ப்பப்பையை எடுக்க வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால நான் அடுத்து டேப்லெட்டை போட்டுட்டு ஒரு மூணு மாசம் பார்க்கலான்னு இருக்கேன். எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கோ அதை வச்சு நம்ம அடுத்த டாக்டர் கிட்ட பார்த்துக்கலாம். இப்போ என் லைன் வந்து கிளியர் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நான் டேப்லெட்டை போட்டு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். பையனுக்கும் மெடிசன் கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவனும் இம்ப்ரூவ் ஆயிட்டு தான் இருக்கான். அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்ததா நான் சம்பாதிக்கணும், அதுக்கான வேலையை தேடுறது, அதுக்கு என்ன வழி அப்படின்றத தான் நான் அடுத்த கட்டமாக பார்க்கணும். அதனால இந்த மாதம் மட்டும்தான் நான் ரெஸ்ட்ல இருப்பேன்னு சொன்னேன். அடுத்த மாதம் நான் அப்படி இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக வேலைக்கு போய் ஆகணும். ஏதாவது ஒரு நல்ல வேலை வந்து நான் பார்க்கணும். ரெண்டு மூணு இடத்துல கேட்டு வச்சிருக்கேன். அது கிடைச்சதுன்னா நான் வீட்டில இருந்தே நான் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் வெளியில தான் வேலை தேடி ஆகணும். இருக்கிற இந்த பத்து நாளைக்குள்ள நான் வேலை தேடிக்கிறேன். தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். உங்களோட கமெண்ட்ல நீங்க கொடுக்குற வார்த்தைகளால தான் நான் தன்னம்பிக்கையவே நான் எனக்குள்ள வளர்த்துக்கிறேன். இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி மேலே போவேன். என்னோட பையன் வந்து லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து வந்து போறாங்க. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா டுவெல்த்து தான் படிச்சுட்டு இருந்திருக்கான் போல, ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்க. அவன் வந்து லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போறான். டுவெல்த்து கிளாஸ் போயிட்டு இருக்கான். இந்த பதினஞ்சு நாள்ல என் life ல நிறைய நிறைய விஷயம் நடந்தது. ஆனா அதுல இருந்து மீண்டு வந்து நான் உங்ககிட்ட ஒரு ஆக்டிவா பேசணும்னு தான் ஆசைப்பட்டேன். மறுபடியும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்ம சொல்லக்கூடாது, அதை தாண்டி உங்ககிட்ட ஆக்டிவா பேசணும்னு நினைச்சேன். நான் அப்படிதான் இன்னைக்கு பேசியிருக்கேன். நான் இந்த மாதிரி பேசுறது உங்க எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும்னு நான் நம்புறேன். மறுபடியும் சொல்றேன், நீங்கள் என்னோட பெரிய கிஃப்ட்டு. நாளைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்த உங்ககிட்ட நாளைக்கு சொல்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்கள் அன்புக்கு நான் என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன். பார்த்தீங்களா, நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேன் பார்த்தீங்களா? எல்லாம் உங்களால தான். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிட்டா நல்லாவே ஆக்டிவ் ஆயிடலாம். தலை சுத்துறது, வாமிட் வர்றது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்காது. எல்லாரும் இந்த லீவ்ல வெளியில போவாங்க. பசங்க எங்காவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போய் போயிட்டு வருவாங்க. இல்லைன்னா எங்காவது ஒரு சின்னதா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஆனா என் பிள்ளைங்க தான் பாவம், எங்கேயும் போக முடியல. கண்டிப்பா இந்த சூழ்நிலை மாறும். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நான் எல்லா சூழ்நிலையும் மாத்தி கொண்டு வருவேன். நீங்க எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறப்போ அது கண்டிப்பா நடக்கும். என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. என்ன பேசுறதுனே தெரியல. நிறைய நான் கொஞ்சம் உளறல, ரொம்ப கேப் விட்டு வீடியோ எடுத்தோம்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். என்ன பேசுறது அப்படின்றது தெரியல. புதுசா பேசுற மாதிரி ஃபீல் வருது. அதனாலதான் ஏதோ பேசுறேன். ஆஹ் தப்பா ஏதாவது பேசியிருந்தேன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் வீடியோ போடாத நாட்கள்லாம் எதையோ மிஸ் பண்ண மாதிரியே இருந்தது. ஏதோ ஒரு பெரிய விஷயத்த நான் வீடியோ போடாதப்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. நீங்க என் கூடவே இருந்த மாதிரி இருந்ததா? ஏதோ நான் தனியா இருந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்பவே தனியா இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். ஆஹ் நிறைய கஷ்டம். அதனால இனிமே வீடியோ ரெகுலரா போடுறேன். நீங்க எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. நான் சின்ன சின்னதா என்னோட வளர்ச்சியை வந்து நான் கொண்டு போவேன். அதுக்கு நீங்க எனக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணாலே போதும். நான் கண்டிப்பா சந்தோஷமா அந்த விஷயங்கள் எல்லாம் செய்வேன். நல்லபடியா முன்னேறி போவேன். நாளைக்கு மறக்காம ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ இருக்கு, அதை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.